Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மொறு மொறுன்னு மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் ரொம்ப கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கிழங்கு இந்த சைஸ்க்கு எடுத்திருக்கேங்க. இந்த கிழங்கை நான் நல்லா கழுவியிருக்கேன். இது மேலே மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா கழுவிடுங்க. கழுவின பிறகு அதோட அடிப்பகுதியை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு துண்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எப்படி சீவுறதுக்கு உங்களுக்கு விருப்பமோ அந்தளவு சைஸ் நீங்கள் போட்டுக்கலாம். அதோட அடிப்பகுதியாகவும் கட் பண்ணிவிட்டு எடுத்துடுங்க. ஏன்னா நம்ம செடியிலேருந்து பிடுங்கிறதுனால அதில் ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தோன்னா அதில் சில கெட்ட தேவையில்லாததெல்லாம் இருக்கும். அதனால் யூஸ் பண்ணிவிட்டு இது மேலே நல்லா இந்த மாதிரி கத்தி வச்சு லைன் லைனாக கோடு போட்டுக்குங்க. இந்த மாதிரி கோடு போடுறப்ப நீங்கள் ரொம்ப ஈஸியாக உரிக்கலாம். மேலே நீங்கள் கழுவி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து உரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வருங்க. ஏன்னா அந்த தண்ணியோட ஈரத்தன்மை போயிட்டு அந்த ஸ்கின்னு நல்லா ஊறி இருக்கும். நம்ம எடுத்தோன்னா சீக்கிரமாக அந்த தோல் பகுதி வந்து நமக்கு வந்து கிடைக்குங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா கிழங்குல இருக்கிற தோலையும் நல்லா கோடு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கணும். இந்த சிப்ஸ் ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வரப்போ நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடைகளை வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாங்க. எப்பப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்பப்போல்லாம் நீங்கள் சிப்ஸ் செஞ்சு சாப்பிட்லாங்க. இதை சிப்ஸு மட்டும் இல்லை, பொரியல் எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம தோல்லாம் உரிச்சிட்டோம். தோல் உரித்த பிறகு ஒரு தடவை தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா அலசிட்டு கழுவணும். ஏன்னா ஒரு சில அந்த பட்டை உரிச்சப்போ நம்ம கையில் கையில் உரிக்கிறப்ப அதோட அந்த அழுக்கு பகுதியெலாம் இருக்கும். அதனால் நல்லா கழுவிடணும். தண்ணியில் கழுவுன பிறகு நமக்கு தேவையில்லாத அந்த பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடணுங்க. ரொம்ப மஞ்சள் கலராக இருந்தால் நமக்கு தேவையில்லை. அதன் பிறகு அதை நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்லா காட்டன் கிளாத் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சிடுங்க. ஏன்னா நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறப்ப ரொம்ப வெடிக்கும், படபடப்பாக இருக்கும். ஆல்ரெடி அந்த கிழங்கு சீவுறப்பயே கொஞ்சம் ஈரத்தன்மையாக தான் இருக்கும். அதனால் இந்த மேலே இருக்கிற ஈரத்தன்மை போகிறதுக்காக காட்டன் துணியை வச்சு நல்லா அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிடுங்க. தொடச்ச பிறகு நம்ம எப்பொழுதுமே வாழைக்காய் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு கட்டுறதுக்கு கட்டை இருக்கும் பார்த்திங்களா, அந்த கட்டையில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சீவிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் எப்படியோ நீங்கள் அப்படி சீவிக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் தான் செய்கிறேன். உங்களுக்கு நீல வாக்கில் வேணுன்னா நீங்கள் நீல வாக்கில் கையை அப்படி திருப்பிட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வருங்க. இதே மாதிரி நான் ரவுண்ட் ஷேப்பில் நம்ம எடுத்து வச்ச எல்லா மரவள்ளி கிழங்கையும் நான் செத்தி வச்சுருக்கேங்க. ரொம்ப திக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடாது, மீடியமான திக்னஸில் இருக்கணும். அப்போ தான் கிழங்கு நல்லா வெந்து வரும் நமக்கு. இப்போ வாங்க நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வந்து பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா காய விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு சிப்ஸு தய பொறிக்க வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஒன் பை ஒன்னாக அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணுறப்ப நிறைய பபுள்ஸ் வருது பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யாதீங்க, டக்குன்னு கருக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கருகி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு கரெக்டாக இருந்தால் தான் பிடிக்கும். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குங்க. நல்லா பாருங்கள், அந்த எண்ணெயோட பபுள்ஸ்லாம் அடங்கிட்டு நல்லா கிறிஸ்பியாக வருது. நம்ம மிக்ஸ் பண்ணுறப்பயே அந்த சவுண்டு வந்து நமக்கு கேட்குங்க. இப்போ நல்லா சலசலப்புலாம் அடங்கிடுச்சு, எண்ணெயோட சலசலப்பு. இப்போ நம்ம இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிஞ்ச பிறகு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலகலப்புன்னு சவுண்டு வருதுங்க, மொறு மொறுன்னு. திரும்ப எண்ணெயை நல்லா சூடு பண்ணுங்கள். சூடு பண்ண பிறகு மீதி இருக்க சிப்ஸையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தாங்க ஆகும் சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சோன்னா. இப்போ இதுவும் நல்லா நமக்கு கலகலப்பாக நல்லா வெந்து வந்துட்டுருக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு இதையும் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம சீவி வச்சுருக்க எல்லா மரவள்ளி கிழங்கையும் வந்து நம்ம சிப்ஸு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம கடையில் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இப்போ நமக்கு எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம பொரித்து எடுத்ததில் மசாலா ஆட் பண்ணோம். அதனால் நான் ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம பொரித்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்காக நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, இந்த அளவுக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு பொரித்த பிறகு எனக்கு ஒரு நானூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் வரையும் வருங்க. அதனால் நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. தூள் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க, கல் உப்பு ஆட் பண்ண வேணாம். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கூட பொரித்து போட்டுக்கலாங்க. பட் ஆனால் நான் இதெல்லாம் போடலை, மிளகாயும் உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கலகலன்னு சவுண்டு வரும். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான ரொம்ப கிறிஸ்பியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். உங்களுக்கு எப்பப்போலாம் தேவைப்படுதோ அப்பப்போலாம் நீங்கள் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாங்க. அந்தளவுக்கு சூப்பரான சுவையான மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு வந்து ரொம்ப கிறிஸ்பியான முறையில் தயாராகிடுச்சிங்க. இதை ஒரு கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரையும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.